أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فإن الله لغني حميد. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم. உங்களுடைய ரப்பு அவன் பிரகடனப்படுத்தியிருக்கின்றான், அறிவிப்பு செய்திருக்கின்றான். எவ்வாறென்றால் லைன் ஷகர்த்தும் லஅசீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் லஅசீதன்னக்கும், உங்களுக்கு நான் நிஅமத்தை என்னுடைய அருட்கொடையை அதிகப்படுத்துவேன். வலைன் கஃபர்த்தும், நீங்கள் என்னை நிராகரித்தால், வலைன் கஃபர்த்தும், என்னை நீங்கள் நிராகரித்தால், இன்ன அஸாபி லஷதீத், என்னுடைய தண்டனை மிக கடுமையாக இருக்கும். மேலும் வகால மூசா, மூசாவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், இன் தக்ஃபுரு அன்தும் வமன் ஃபில் அர்லி ஜமீஆ, நீங்களும் இந்த உலகத்தில் உள்ள அனைவர்களும் அந்த அல்லாஹ்வை மறுத்தாலும் ஃபஇன்னல்லாஹ லகனியுன் ஹமீத், அவன் மிக புகழுக்குரியவனாகும், எவருடைய தேவையை விட்டும் அப்பாற்பட்டவனாக இருக்கின்றான், யாருடைய தேவையும் அவனுக்கு இல்லை என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். பதினாலாவது அத்தியாயத்துடைய ஏழு எட்டு இந்த இரண்டு வசனங்களிலும் இதற்கு முந்தைய வசனங்களில் கூறும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன் சமுதாயத்தை பார்த்து கூறினார்கள், யா கௌமி இஸ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருட்கொடைகளை எல்லாம் நீங்கள் எண்ணி பாருங்கள். எத்தனையோ அருட்கொடைகளை நீங்கள் பெற்று இந்த உலகத்திலே அனுபவித்திருக்கின்றீர்கள், சுகமான வாழ்க்கையை நீங்கள் அனுபவித்திருக்கின்றீர்கள். உங்களை போன்ற ஒரு சமுதாயத்திற்கு அவ்வளவு நியாமத்துகளை நாம் வழங்கியதே கிடையாது. சொர்க்கத்துடைய உணவுகள் எல்லாம் நீங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றீர்கள். பாலைவனத்திலே தங்க வேண்டிய அந்த காலகட்டத்தில் கூட உங்களுக்கு ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து அந்த இடத்திலே உங்களுக்கு உணவை நாம் கொடுத்து கொண்டிருந்தோம். நீங்கள் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணீர் வேண்டும் என்றால் உங்களுக்கு மூசாவிடம் சொன்னால் உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அதற்குண்டான ஏற்பாடுகளை பண்ணி என்ன செய்தார்கள், தண்ணீர் வர வைத்தார்கள். இப்படியெல்லாம் பிறருடைய கொடுமையிலிருந்தெல்லாம் நாம் காப்பாற்றிருக்கின்றோம். எனவே இவைகளெல்லாம் எண்ணி பார்த்து அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியார்களாக ஆகுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய அந்த செய்தியை இதற்கு முந்தைய வசனத்தில் சொன்னார். அதற்கடுத்து பொதுவான செய்தி, இது மூசாவுக்கு மட்டுமல்ல, அந்த சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கின்ற அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் பிரகடனப்படுத்துகின்றான். லைன் ஷகர்த்தும் அசீதன்னக்கும், உங்களுக்கு நாம் வழங்கிய நியாமத்துக்கு நீங்கள் நன்றி உள்ள மக்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தால், கொஞ்சமா நஞ்சமா எத்தனை நியாமத்துகளை அல்லாஹ் வாரி வழங்கி இருக்கின்றான், எத்தனை பூமிகளை விவசாய பூமிகளாக ஆக்கியிருக்கின்றான், எத்தனையோ பூமிகளை பாலைவனமாக ஆக்கி அங்கே பெட்ரோலை வர வைத்திருக்கின்றான், எத்தனையோ பூமிகளில் தங்கம் வந்து கொண்டிருக்கின்றது, இப்படி இந்த பூமியிலே விளைகின்ற பொருள்களாக இருந்தாலும் சரி, அல்லது வானத்திலிருந்து வருகின்ற அந்த தண்ணீராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எத்தனை எத்தனை நியாமத்துகளை நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம் தெரியுமா? இவைகள் ஏதாவது ஒன்றை உங்களால் உருவாக்க முடியுமா? அல்லாஹ் கேட்கின்றான், அன்தும் தஸ்ரஊன அம் நஹ்னு ஸாரிஊன். நீங்களா விவசாயம் பண்ணுகின்றீர்கள், நாம் தானே விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றோம். அன்தும் அன்சல்துமுஹா அம் நஹ்னு முன்சிலூன். நீங்களா மழையை கொண்டு வருகின்றீர்கள், நாம தான் மழையை கொண்டு வருகின்றோம். இப்படி உங்களால் ஒரு துளியும் ஒரு பொருளை உங்களால் எடுத்து வைப்பதற்கு எந்த ஆற்றலும் சக்தியும் அதிகாரம் எதுவும் இல்லாத நீங்கள், உங்களுக்கு நாம் என்ன செய்கின்றோம்? ஆடையை வழங்குகின்றோம், உணவை கொடுக்குகின்றோம், தண்ணீரை வர்ஷிக்குகின்றோம். இப்படி நியாமத்துகளை நீங்கள் எண்ணி பார்த்தால் எண்ணிலடங்காத நியாமத்துகளை, அருட்கொடைகளை இந்த உலகத்தில் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். லைன் ஷக்கர்த்தும். அல்லாஹ் எவ்வளவு பெரிய வசனங்களை சொல்லி அதை பிரகடனப்படுத்தியிருக்கின்றேன். ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கின்றேன், எனக்கு நன்றி உள்ள மனித மனிதர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தால் லஅஸீதனக்கும், உங்களுக்கு ஆட்சி வேணுமா அதிகாரத்தை கொடுப்போம், உங்களுக்கு செல்வம் வேணுமா செல்வத்தை அதிகப்படுத்துவோம், உங்களுக்கு பதவி வேணுமா அந்த பதவியை நாம் என்ன செய்வோம் அதிகப்படுத்துவோம். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல, உங்களுக்கு நாம் நினைத்ததெல்லாம் கொடுப்போம், நீங்கள் விரும்பியதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்தில் சொல்லும் பொழுது, வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு வஅமிலு ஸமினும் வஅமிலு ஸாலிஹாத்தி லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்லி கமா இஸ்தக்லஃப அல்லதீன மின் கப்லிஹிம். இந்த உலகத்திலே நாம் உங்களுக்கு வாக்களிக்கின்றோம் என்று அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்கின்றான். உங்களுக்கு நாம் வாக்கு தருகின்றோம், நீங்கள் நேர்மையாக இருந்து இறைவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு நல்லறங்கள் மட்டும் இந்த உலகத்தில் நீங்கள் செய்தால் லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்லி, இந்த பூமியிலே உங்களுக்கு நாம் அதிகாரத்தை வழங்குவோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆட்சியை நாம் கொடுப்போம். அதே நேரத்திலே ஆட்சியில் இருப்பவர்களாம் நினைக்கக்கூடாது, எத்தனை சமுதாயத்துக்கு துரோகம் செய்து கொண்டு எத்தனை சமுதாயத்தை அடித்து நொறுக்கி கொண்டு நாம் என்ன செய்கின்றோம், ஆட்சியிலே உட்கார்ந்திருக்கின்றோம். ஆகையினால் கடவுள் கொடுத்திருக்கின்ற இந்த ஆட்சி அவனால் நமக்கு ஆஹ், அருளப்பட்டிருக்கின்றது, இந்த ஆட்சி நமக்கு இறைவன் கொடுத்தேன் என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் இறைவன் தன்னுடைய அருள்மறையை சொல்லும் பொழுது, குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துப்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. ஆட்சியை கு- ஆட்சியை கொடுக்கவும் செய்வோம், ஆட்சியை பறிக்கவும் செய்வோம், ஆட்சியை கொடுத்து கண்ணியப்படுத்தவும் செய்வோம், ஆட்சியை கொடுத்து இழிவையும் உண்டாக்குவோம், ஆட்சியை கொடுத்து இழிவையும் உண்டாக்குவோம். வ துதில்லு மன் தஷா. எனவே இந்த உலகத்துல பார்க்கலாம், ட்ரம்ப்னா உலகமே பயப்பட வேண்டும். கடைசியில அசிங்கப்படுத்தி கேவலப்பட்டு ஒருவனுக்கு முன்பு என்ன செய்யினான், மண்டியிட்டு கிடக்கின்றான். அவனுக்கு முன்பு அந்த ஆம், நியூயார்க்குடைய மே அந்த மேயர் கூறுகின்றார், ட்ரம்ப் சவர் சவர் தான் செய்திருக்கின்றார் என்று பகிரங்கமாக அவரை வைத்துக் கொண்டு, ஆனா அவர் நினைக்கின்றார் நம்ம உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று. ஆகையினால் அல்லாஹ் கொடுத்த இந்த இறைவன் கொடுத்த இந்த ஆட்சி, அதிகாரம், பதவி, பட்டம், கல்வி, செல்வம் இவைகளெல்லாம் இறைவனால் வழங்கப்பட்ட அருட்கொடைகள். இந்த அருட்கொடைகளுக்கு நீங்கள் நன்றி உள்ள மக்களாக இருக்க இருந்தால் மென்மேலும் உங்களுக்கு நாம் அதிகப்படுத்தி கொண்டு கொடுத்து கொண்டே இருப்போம். வலையின் கஃபர்தும்.
நீங்கள் அந்த இறைவனுக்கு மாறு செய்ய ஆரம்பித்தால், இறைவனுக்கு மாறு செய்த நேரத்தில் இறைவனுக்கு போய் மாறு செய்வோம். இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்களுக்கு நீங்கள் துரோகம் செய்து கொண்டிருந்தால், அந்த இறைவன் அந்த மனித இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்களுக்கு நீதியையும் நேர்மையும் வழங்காமல் இருந்தால், நியாயத்தை அவர்களுக்கு வழங்காமல் இருந்தால், அவருடைய உரிமைகளுக்கு நீங்கள் பறித்தாலோ அல்லது அவருடைய உரிமையை நீங்கள் கொடுக்க கொடுக்க மறுத்தாலோ, அல்லாஹ் சொல் இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய தண்டனை இருக்குல்ல அது கடுமையாக இருக்கும். இந்த தண்டனை சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க. இந்த பூமியை ஒரு செகண்ட்ல பிரட்டி போட்டுருவேன். இந்த வானத்தது மழையை பொழிய வைத்து எந்த மழை உங்களுக்கு நன்மையாக இருந்ததோ அதே மழை உங்களுக்கு வேதனையாகவும் ஆகும். எந்த பூமியில நீங்கள் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த பூமியிலே ஒன்றும் இல்லாமல் வறட்சியாக ஆக்கி உங்களை வறுமையிலே வாழ விட்டு விடுவோம். இன்னைக்கு ஆப்பிரிக்கா பாருங்க, உலகத்திற்கின்ற தங்கம் எல்லாம் அங்கதான் குவிஞ்சு கிடக்குது. ஆனால் அன்னார் சாப்பாடு கஷ்டப்பட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அன்னாடு உணவுக்கு சிரமம் இல்லாமல் எலும்பும் தோலுமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தங்கம் அங்கே குவிந்து கிடக்கின்றது. அங்கேதான் உலகத்திற்கின்ற மிகப்பெரிய நீரூற்று எல்லாம் அங்கிருந்தான் வெளியேறுகின்றது. யூப்ரட்டிஸ் நதி இருக்கின்றது, எங்கிருந்து வருது? ஆப்பிரிக்கா தான் அந்த எல்லை. ஆப்பிரிக்காவில இருந்து எங்க ஈரான், ஈராக்கு, இது போல யமன், சிரியா வரைக்கும் அந்த நதி போயிட்டே இருக்குது. அவ்வளவு பெரிய நீரூற்று உள்ள அந்த பகுதி பஞ்சத்தால் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அன்றாட உணவுக்கு சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? லைன் கஃபர்தும், என்னை நீங்கள் மறுத்தீர்கள், என்னை நீங்கள் மாறு எனக்கு நீங்கள் மாறு செய்து செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆட்சி கிடைத்ததற்காக வேண்டி அதிகாரத்தை பயன் பயன்படுத்திய அந்த சமுதாயத்தை என்ன செய்தீர்கள்? கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தீர்கள். எனவே லயின் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலயின் கஃபர்தும், என்னை நீங்கள் மாறு செய்தால், எனக்கு நீங்கள் மாறு செய்தால், எனக்கு நீங்கள் துரோகம் செய்தால், என்னை நீங்கள் மறுத்தால், இன்ன அஸாபி லஷதீத், என் தண்டனை மிக கடுமையாக இருக்கும் என்று அல்லாஹ் என்ன செய்தார்? எச்சரிக்கையை செய்துவிட்டு அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அடுத்து சொல்கின்றார்கள் இன்னொரு செய்தியை, நீங்கள் அவனுக்கு மாறு செய்தாலும் சரி, அல்லது நீங்கள் உலகத்தில் அனைவர்களுமே இரையச்சம் உள்ளவர்களாக மாறினாலும் சரி, அவனுக்கு உங்களால் எந்த தேவையும் இல்லை என்பதை அல்லாஹ் அடுத்த வசனத்தை குறிப்பிடுகின்றான். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.